ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரெகுலரா பார்த்துட்டு இருக்கோம் T N P S C group ஃபோருக்கான பொது தமிழோட இலக்கணத்துல இருந்து மட்டும் இருபத்தஞ்சு கொஸ்டின் வருது. அதுவும் எங்க அலகு ஒண்ணுல இருந்து மட்டும் இருபத்தஞ்சு கொஸ்டின் வருது. ஓகேங்களா? இந்த இருபத்தஞ்சு கொஸ்டினை விட்டுறவே கூடாது. அதனால நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம என்னென்ன பார்த்துட்டோம், சந்திப்பிழை பார்த்துட்டோம், லகர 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 வேறுபாடு பார்த்துட்டோம், நகர வேறுபாடு பார்த்துட்டோம், அப்புறம் ராக்கான வேறுபாடு பார்த்துட்டோம். இப்ப நம்ம பார்க்க போறது இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். ஓகேங்களா? இதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒருமை பன்மை கூட நம்ம என்ன பண்ணாச்சு, முடிச்சாச்சு. ஓகேங்களா? அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னது, இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், number one, number two and number three. இந்த மூணு டிஃபரன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? டிஃபரன்ஸ் சொல்றதை விட மூணுத்தையும் தனித்தனியா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இனவெழுத்துக்கள் அறிதல். ஓகே, என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்களா, இனவெழுத்துக்கள் அறிதல். இனவெழுத்து அப்படின்னா நம்ம என்ன, நம்ம எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, கரெக்டா? யாருக்காவது ஒருத்தருக்காச்சும் நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு ஃப்ரெண்ட்ஸாவது இருப்பாங்க. அப்போ எனக்கு நீ தான் ஃப்ரெண்டு, உனக்கு நான் தான் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி இருப்போம், கரெக்டா? அப்போ அதே மாதிரி எழுத்துக்களுக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எழுத்துக்களுக்குமே நண்பர்கள் இருக்கிறார்கள். என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மெய்யின எழுத்துன்னு கொடுத்திருக்காங்க. மெய்யின எழுத்துக்கும் அதே மாதிரி மனிதர்களை போலவே எழுத்துக்களுக்கும் நட்பு இருக்கு. அப்போ அந்த நட்பை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், இனம்னு சொல்றோம். ஓகேங்களா? இங்க என்ன சொல்றோம், நட்பை தான் இனம்னு சொல்றோம். ஓகே, இங்க பாருங்க, இப்போ இங் அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. இங்க என்ன கொடுத்திருக்காங்க, இங் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங் என்னும் எழுத்திற்கு பின்னால் க அப்படின்ற இணை எழுத்து கண்டிப்பா வரும். எங்கெல்லாம் இங்கு வருதோ அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம காவும் அப்படியே ஃபாலோ பண்ணி கூடவே வந்துருவாராம். ஓகேவா? அப்போ இவர் இங்க ரெண்டு பேரும் இதை வச்சு என்னன்னு சொல்றாங்க, நண்பர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டு காக்கு எது இன எழுத்து, இங்கு. இங்குக்கு எது இன எழுத்து, கா. ஓகேங்களா? அப்போ இதை மறக்க கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாம்பிள் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, சிங்கம், சிங்கம், தங்கை, நுங்கு. ஓகேங்களா? சங்கு, சங்கம், இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நம்ம எங்க வந்திருப்பாப்புல இவரை ஃபாலோ பண்ணி அப்படியே நம்மளோட கா சம்பந்தப்பட்ட எழுத்துக்களும் வந்துரும். ஓகேங்களா? அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு தனியா இருக்கவே மாட்டாங்க, ஒன்னா வந்துடுறாங்க. அப்ப வந்துரும் போது இவங்களுக்கான இன எழுத்து இதுதான்றதை நம்மள புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப இப்ப சொல்லுங்க பாக்கலாம், இங்குக்கான இன எழுத்து என்னது, கா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, அப்படியே இங்க வாங்க, கீழே வாங்க. இங்க பாத்தீங்களா, அதே போல் இஞ்சு, என்ன சொல்லுவோம், இஞ்சுன்னு சொல்லுவோம். இந்த இஞ்சுக்கான இணை எழுத்து சாவா. ஓகேங்களா? இங்க எங்கெல்லாம் இஞ்சி வருதோ அங்கெல்லாம் நம்மளோட சா வந்துருவாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான எக்ஸாம்பிள் தான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கான எக்ஸாம்பிள் என்னன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள் சொல்லிட்டா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம போகும் இல்லையா? அப்ப அதுக்கான எக்ஸாம்பிளை வந்து நீங்க என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. எங்க நானே ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி ஆரம்பிக்கட்டுங்களா? ஊஞ்சல். ஓகேங்களா? ஊஞ்சல்.
இங்க பாத்தீங்கன்னா இப்ப இங்க இஞ்சி வந்திருக்கா, பக்கத்துலயே சாவும் வந்துருச்சு. ஓகேங்களா? மஞ்சள், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேங்களா? சோ இது நீங்க அதே மாதிரி ஒரு ஒரு எக்ஸாம்பிளை வந்து நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான எக்ஸாம்பிளை நான் கண்டிப்பா பார்ப்பேன். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி கீழே வாங்க. இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? ஒண்ணு பார்த்துட்டோம், ரெண்டு பார்த்துட்டோம். அப்புறம் இங்க என்ன இருக்கு? மூணாவதா பார்க்க போறோம். மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னுக்கு வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா டான்னு யூஸ் பண்ணலாமா. இன்னுக்கு என்ன வருமா? டா வருமா. இந்துக்கு என்ன வருமா? தா வருமா. இந்துக்கு என்ன வருமா? தா வருமா. அதே மாதிரி இம்முக்கு யாரு ஃப்ரெண்டா? யாரு? பா. ஓகேங்களா? இம்மு வந்துருச்சாலே அவன் ஃப்ரெண்டு பாவும் வந்துருவாராம். அப்போ இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான், அதாவது இன எழுத்துக்கலாம். ஓகேவா? அப்போ இவரோட ஃப்ரெண்டையும் மறக்கக்கூடாது, இவரோட ஃப்ரெண்டையும் மறக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும். இன எழுத்துல அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்படியே எக்ஸாம்பிள் பாருங்க. இன்னு வந்துருச்சா டா வந்துருச்சு, இன்னு வந்துருச்சா தாவும் வந்துருச்சு, இம்மு வந்துருச்சா பாவும் வந்துருச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாம்பிளுமே அவங்களுக்கான ஃப்ரெண்ட்ஸ் கூடவே வந்துட்டாங்க, இன எழுத்துக்கள் வந்து விட்டது. ஓகேங்களா? சோ இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இன எழுத்துக்கள் எவ்வளவு ஒரு ஈஸியான கான்செப்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இன எழுத்துக்கள்ல மார்க்கு உறுதி. ஓகேங்களா? TNPSC ல விட்டுறக்கூடாது, மார்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. ஓகேங்களா? ஓகே, வாங்க அப்படியே போவோமா? அப்படியே வந்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள். சுட்ட எழுத்துக்கள். சுட்ட எழுத்துக்கள்னா என்ன? சுட்ட எழுத்துக்கள் அப்படின்னா ஒன்றனை சுட்டி காட்ட வரும் எழுத்திற்கு சுட்டெழுத்து என்று பெயர். ஒன்றனை சுட்டி காட்ட வரும் எழுத்திற்கு சுட்டெழுத்து என்று பெயர். ஓகேங்களா? அப்போ ஒருத்தவங்களை நம்ம சுட்டி காட்டுறோம் அப்படின்னா, சுட்டினா என்னது? இதோ இவங்க தாங்க, அவங்க தாங்க, அதுதான், இதுதான் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறோம். ஓகேங்களா? அப்போ உன்னை சுட்டி காட்டும் எழுத்திற்கு சுட்டி எழு சுட்டெழுத்து என்று பெயர். ஒரு பொருளை சுட்டி காட்டுவதற்கு வரும். ஓகேங்களா? அது சுட்டெழுத்துக்கள்ல நம்ம பார்க்க போறீங்க ஆ இ உ. ஓகேங்களா? ஆ இ உ அப்படிங்கிறது சுட்டெழுத்துக்கள் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஓகேங்களா? நிறைய சுட்டெழுத்துக்கள் இருக்கு. ஆ இ உ அப்படிங்கிறது ஒரு சுட்டெழுத்துக்கான எக்ஸாம்பிள். நிறையனா ரொம்ப நிறைய இல்லை, குறைந்தபட்சம் தான் இருக்கு. அதுல ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான் இங்க கொடுத்துருக்காங்க, ஆ இ உ. ஓகேங்களா? இங்க பாருங்க, உ அப்படிங்கிறது இப்ப தற்போது நம்ம யூஸ் பண்றது இல்ல. அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்ற மாதிரி உப்பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ உப்பக்கம்ன்ற வேர்டு இப்ப நம்ம என்ன பண்றது இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா யூஸ் பண்றது இல்ல. ஓகேங்களா? உப்பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஊ விட்டுருங்க. அதை தவிர்த்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாருங்க, அவன், இவன், இதெல்லாம் நம்ம சுட்டி காட்டுவோம் இல்லையா? உவன், உவன் கூட யூஸ் பண்றது இல்ல. அந்த, இந்த, அங்கு, இங்கு, இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? அது, இது, இக்குதிரை, அவ்வீடு, அக்குதிரை, அந்த பக்கம் இந்த பக்கம், இதெல்லாம் நம்ம சொல்றதுதான். சோ சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். அவ்வளவுதான், அங்க முடிஞ்சிருச்சு பாத்தீங்களா? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தெரியாத பேரா இருக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? எவ்வளவு ஈஸியா முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான். இதுலயுமே என்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் உறுதி.
ஓகேங்களா? T N P S C mark உறுதி. அப்படியே கீழே வாங்க பார்க்கலாம். வினா எழுத்துக்கள். ஓகேங்களா? என்னது? வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வினா பொருளை உணர்த்தி வருகின்ற எழுத்துக்கு வினா எழுத்து என்று பெயர். வினா பொருளைனா என்ன அர்த்தம்? கேள்வி கேட்கிற மாதிரி வரணுமாங்க, அததான் சொல்றாங்க. நம்ம ஒரு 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 சொற்கள் சொல்றோம் அப்படின்னா அந்த சொற்கள் கேள்வி கேட்கிற மாதிரி அமைஞ்சிச்சு அப்படின்னா அந்த கேள்விக்கு சப்போர்ட் பண்ற எழுத்துக்கு பேர் தான் வினா எழுத்து. ஓகேங்களா? மறந்துடக்கூடாது. அப்படியே கீழே வருங்க. அதே மாதிரி இந்த வினா எழுத்து அப்படிங்கிறது முதலிலும் இறுதியிலும் மட்டுமே வரும். ஓகேங்களா? ஓகேங்களா? ஏதாவது ஒரு சில இடங்கள்ல நடுவுலையும் வரும். ஓகேங்களா? அப்போ முதல்ல இறுதியிலும் வரக்கூடிய எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். மறக்க கூடாது. முதல்ல வருவாங்க, இல்ல லாஸ்ட்ல வருவாங்க. ஓகேவா? நடுவுல வர்றதுன்றது ரொம்ப அதிகபட்ச சாத்தியம் கிடையாது. ஏன்னா அது வினாவே கிடையாது இல்லையா? ஓகேங்களா? இங்க பாருங்க, ஏ யா சொல்லின் முதலில் மட்டுமே வரும். இங்க பாருங்க, எது ஏ வந்துருச்சா, எவன் ஏ வந்துருச்சா, யாது ஏ வந்துருச்சா, எங்கே ஏ வந்துருச்சா. அப்போ இந்த மாதிரி எழுத்துக்கள் எல்லாமே வினா எழுத்துக்கள். வினாக்களுக்காக பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள்னால இதுக்கு வினா எழுத்துக்கள் இன்னொரு பேரும் இருக்கு. ஓகேவா? இன்னொரு வகையில புரிஞ்சுக்கலாம்னு சொல்றேன். ஓகேங்களா? அப்போ இந்த ஆ ஓன்னு இருக்கு இல்லையா, இந்த ஆ ஓ இந்த சொல்லின் ஈற்றில் மட்டுமே வரும் அப்படின்னு சொன்னா அதுதான் வந்து சாத்தியம். ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, வினா எழுத்தை பொறுக்கும் இந்த ஆவும் ஓ சவுண்டும் இந்த ஒரு கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அந்த சொற்களோட இறுதியில தான் வரும். ஓகேங்களா? உண்டானா ஆ சவுண்ட் வருதா? அவனா ஆ சவுண்ட் வருதா? இவனோ ஓ சவுண்ட் வருதா? அவனோ ஓ சவுண்ட் வருதா? அப்ப இந்த ஆ ஓ வினா எழுத்துக்கள் இது வினா கேட்கறதுக்காக பயன்படக்கூடியது. ஆனா இறுதியில மட்டும்தான் வரும். ஓகேங்களா? வினா எழுத்துக்கள் என்னென்ன? ஆ ஓ ஏ யா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஏ. ஓகேங்களா? மறக்க கூடாது. இதுக்கான எக்ஸாம்பிளும் நம்ம பார்த்துட்டோம். ஏன், எது, வந்தானே, பார்த்தாயே. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வினா எழுத்துக்கள். அப்படிதாங்க முடிஞ்சிருச்சு. இதுக்கு போய்கிட்டு வினா எழுத்து என்னன்னு தெரியல அப்படின்லாம் உட்காந்துட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க? வினா எழுத்து தெரிஞ்சாச்சு, சுட்டெழுத்து தெரிஞ்சாச்சு, அப்புறம் என்ன பார்த்தோம் நம்ம? அப்படியே மேல போங்க, மறந்துட்டீங்களா? இன எழுத்தும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? அப்போ இன எழுத்து பார்த்தாச்சு, சுட்டெழுத்து பார்த்தாச்சு, வினா எழுத்தும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? மூணு முடிச்சாச்சு. அவ்வளவுதான். அலகு ஒண்ணு முடிச்சு விட்டாச்சு. அலகு ஒண்ணு முடிஞ்சது. இருபத்தஞ்சு கொஸ்டின் இதுல இருந்து வரப்போறது உறுதி. அதனால இதுவும் முடிச்சு விட்டாச்சு.
ஓகேங்களா? அதாவது பாதி முடிச்சு விட்டாச்சு, இன்னும் ஒண்ணு இருக்கு. எழுத்து முடிச்சாச்சு, சொல்லு முடிச்சு, இன்னும் சொல்லு இருக்கு. சொல்ல இருந்து ஒரு ஒரு வீடியோ தினமும் வந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். ரெகுலரா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.